அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா TNPSC group 4 2025. So இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஓரளவுக்கு தான் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நம்ம டெக்ஸ்ட் புக் சமச்சீர் புக்கிலேருந்து கேட்கவே கிடையாது. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு எக்ஸாமாக அமைஞ்சிருச்சு இந்த group 4 2025. ஸோ இதுக்கப்புறம் what is நெக்ஸ்ட்டுன்னு பார்க்கும்போது நம்மளுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. எஸ்பெஷலி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சைடில் அந்த எக்ஸாம்ஸ் பற்றி நிறைய அவேர்னஸ் வந்து இன்னுமே இல்லாமல் தான் இருக்குது. ஸோ ssc போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10th level, 12th level, degree ஸ்டாண்டர்ட்னு எல்லா லெவல்லையுமே எக்ஸாம்ஸ் எவ்ரி இயர் கண்டக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. rrb யும் அதே மாதிரி தான். சமீபத்தில் நிறைய நோட்டிஃபிகேஷன்ஸ் இன்னுமே வரப்போகுது. என்டிபிசி இந்த மாதிரி ஏஎல்பி எந்த நோட்டிஃபிகேஷன்ஸாக இருந்தாலும் நிறைய அதுலேயும் 10th level, அதாவது group D, அப்புறம் ஏஎல்பி, என்டிபிசி, ஜேஇ, ssc இந்த மாதிரி ஏகப்பட்ட எக்ஸாம்ஸ் ரயில்வே சைட்லேயும் இருக்குது. டிஆர்பிலையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எக்ஸாம்ஸும் வந்து வரும். ஸோ அதுவும் வந்து பர்டிகுலராக இயர் பை இயர் வராது, சம் இயர்ஸ் கேப் விட்டு வரும். பட் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான exam. ஸோ இந்த மாதிரி இன்னுமே நிறைய எக்ஸாம்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்குது. ஸோ group 4 exam மட்டுமே நம்ம வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா tnpsc போர்டையே வந்து பிடிச்சிருக்காங்க. ஸோ இதை தாண்டி வேறு என்னென்ன எக்ஸாம்ஸ்லாம் இருக்குது, நம்ம எப்படி மூவ் ஆகணும், ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு sscயை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாகவே நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஏஜ் லிமிட்னு ஒன்று இருக்கும், ஏஜ் ரிலாக்ஸேஷன் ஒன்று இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கும் ஒரு ஏஜ் லிமிட் வச்சுருப்பாங்க. அதிலேருந்து ரிலாக்ஸேஷன் 3 இயர்ஸ், 5 இயர்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நம்ம பார்த்துக்கணும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 30 ஏஜ், 33 ஏஜுக்குள்ளே நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள் இருப்பீங்க. சில எக்ஸாம்லாம் 25, 27. இதை தாண்டி நிறைய வேக்கன்சி இருக்கக்கூடிய exam வந்து பேங்கிங் exam. ஸோ பேங்கிங் எக்ஸாம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடாக நிறைய வேக்கன்சி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் group 4 மட்டுமே இல்லை tnpsc exam மட்டும்தான் நம்ம வாழ்க்கைன்னு கிடையாது. இதை தாண்டி நம்ம லைஃப்பில் நிறைய இருக்குது. இது வந்து ஒரு பார்ட் ஆஃப் நம்ம லைஃப் தான். ஸோ நம்ம லைஃப் ஜேர்னியில் இந்த ஜாபு, tnpsc group 4 இது மட்டுமே உங்களுடைய வாழ்க்கை கிடையாது. ஸோ இதை தாண்டி நிறைய இருக்குது. ஸோ ப்ரைவேட் ஜாபாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஒரு ஓன் பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஸோ உங்களுடைய ஐடியாஸ் எதையாவது யூஸ் பண்ணி நம்ம மணி லேர்ன் பண்ணுறது தான் வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட் எய்மாக வந்து இருக்க போகுது. ஸோ அதில் group 4 exam இவ்வளோ கஷ்டமாக கேட்டுட்டாங்கன்னு சொல்லி யாரும் வருத்தப்படாதீங்க. ஏன்னா காம்படிட்டிவ் exam இப்படி தான் கேட்பாங்கன்னு நம்ம எதுவும் அஷ்யூராக சொல்ல முடியாது. நம்மக்கிட்ட இருக்க சோர்ஸை நம்ம எஃபிஷியண்ட்டாக படிச்சுட்டு போகிறோம். ஸோ அது மட்டும் தான் நம்ம கையில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ சமீபத்தில் இந்த group 4 ரிலேட்டடாக கொஞ்சம் ஒழுங்காக எழுதலைன்னு ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட்ஸ், அந்த ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நியூஸ் பேப்பர்லேயே போட்டிருந்தாங்க, தவறான முடிவுகளை எடுத்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி யாரும் திங்கிங்கே வரக்கூடாது. ஏன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏகப்பட்டது இருக்குது.
ஸோ group 4 வந்து 2025இல் உங்களுக்கு கிடைக்கலன்னா வேறு ஆப்பர்ச்சுனிட்டிஸே கிடையாதா? கண்டிப்பாக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ என்னென்ன எக்ஸாம்ஸ் எல்லாம் வரப்போகுது, ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நியூ சேனல் கூட ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது ஜாப் ரிலேட்டடாக என்னென்ன ஜாப்ஸ்லாம் வருது, ஸோ அதுக்காக ஒரு சேனல் வந்து செப்ரேட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக ஜாப் ரிலேட்டடான சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லா எக்ஸாமை பற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா அதில் அப்டேஷன் போட்டுக்கிட்டே இருக்க போகிறோம். ஸோ டெய்லியுமே வந்து மினிமம் ஒரு 3-4 வீடியோஸ் வந்து job, central government, state government ரிலேட்டடான ஜாப் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேனலில் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ப்ளஸ் TNPSC ரிலேட்டடாக 6th to 12th என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்கோ எல்லா லெசன்ஸுக்குமே நம்ம கிளியராக ஒரு top 50 questions or top 100 questions சொல்லிவிட்டு உங்களுக்கு கிளியர் எக்ஸ்ப்ளனேஷனோட ஒரு MCQ டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ உங்களுடைய ஐடியாஸ் ப்ளஸ் உங்களுக்கு வேறு ஏதாவது சஜஷன் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உறுதியோடு படிங்க. நம்ம சேனல் கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்.